வீட்டு வரி, சொத்து வரி செலுத்தினால் மட்டும்தான் அந்த வார்டு பகுதியில் அடிப்படை வசதிகள், குடிநீர் வழங்கப்படும் என செயல் பொறியாளர் தெரிவித்த போது நகர்மன்ற தலைவர் அது குறித்து எந்த ஒரு பதில் அளிக்காமல் மௌனம் சாதித்தார். இதனால் நகர்மன்ற கூட்டத்தில் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது. இதுபோன்ற பொறுப்பற்ற முறையில் பதில் சொல்லும் அதிகாரிகள் மீது மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் நகர்மன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை. தேனி மாவட்டம் பெரியகுளம் நகராட்சி அலுவலகத்தில் இன்று சிறப்பு நகர்மன்ற கூட்டம் நகர்மன்ற தலைவர் சுமிதா சிவக்குமார் தலைமையில் நடைபெற்றது. அப்போது 15வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் பிரேம்குமார் 3 ஆண்டுகளாக தனது வார்டு பகுதியில் இதுவரை எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து தரவில்லை. மேலும் 15வது வார்டு அடிப்படை வசதிகள் செய்யக்கூடாது என யாராவது தலையீடு உள்ளதா என ஏன் என் வார்டு பகுதியை புறக்கணித்து வருகிறேன் என சராமரியாக நகர்மன்ற தலைவரிடம் கேள்வி எழுப்பினார். அதேபோல் நகர்மன்ற உறுப்பினர் நாகபாண்டி மகேந்திரன் தனது வார்டு பகுதியில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கக் கோரி மனு அளித்தும் 187 நபர்களில் 115 நபர்களுக்கு மட்டுமே பட்டா வழங்குவதற்காக சர்வே பணிகள் நடைபெற்றுள்ளதாகவும் மீதம் உள்ளவர்களுக்கு பட்டா வழங்க முடியாது என தெரிவித்ததால் நகர்மன்ற கூட்டத்தில் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து நகர்மன்ற உறுப்பினர் மதன்குமார் தனது வார்டு பகுதியில் 4 நாட்களாக குடிநீர் வரவில்லை என கூட்டத்தில் கேள்வி எழுப்பினார். அப்போது நகராட்சி பொறியாளர் ரமேஷ் உங்கள் வார்டு பகுதியில் முறையாக சொத்து வரி, வீட்டு வரி செலுத்தாததால் எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்ய முடியாது என தெரிவித்தார். இதனால் நகராட்சி பொறியாளர் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர் சொத்து வரி, வீட்டு வரி செலுத்தினால் மட்டும்தான் அடிப்படை வசதிகள் செய்து தருவீர்களா என வாக்குவாதம் நடைபெற்றது. மேலும் செயல் பொறியாளர் தெரிவித்த பதிலுக்கு நகர்மன்ற தலைவர் சுமிதா சிவக்குமார் எந்த ஒரு பதில் அளிக்காமல் தொடர்ந்து வார்டு பகுதிகளில் அடிப்படை வசதிகள் செய்யாமல் தங்களுக்கு ஆதரவாக உள்ள நகர்மன்ற உறுப்பினர் வார்டுகளில் ஒரு சில பணிகள் மட்டுமே செய்யப்பட்டு வருவதாலும் அதிகாரி மற்றும் நகர்மன்ற உறுப்பினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட போது மௌனம் சாதித்த நகர்மன்ற தலைவர் தற்போது நகர்மன்ற தலைவர் அடிப்படை வசதிகள் எதுவும் செய்யாமல் தொடர்ந்து பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நகர்மன்ற உறுப்பினர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு முறையாக பதில் சொல்லாத அதிகாரி ஒருமையில் பேசியதால் கூட்டத்தில் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது. மேலும் உடனடியாக இதுபோன்ற எந்த ஒரு பணியும் முறையாக செய்யாத நகராட்சி பொறியாளரை ரமேஷ் மீது மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நகர்மன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
பிரதிநிதி மக்கள் எப்பயுமே நன்றி உள்ள மக்களா இருப்பாங்க. ஏன்னா திமுக அரசாங்கம் அண்ணாதுரை காலத்துல தான் பேரறிஞர் அண்ணா.
தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.